ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையான முதல் டெஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஜென்ரலாக வந்து இந்த நவம்பர் மாதம் வந்துருச்சு அப்படின்னாலே, அதுவும் ஸ்பெஷலாக வந்து போன வருஷம் இந்நேரம் நமக்கு வந்து மரண அடி வந்து விழுந்துச்சு. நவம்பர் பத்தொம்போதாம் தேதி மறக்க முடியாத ஒரு டே அப்படின்னு வந்து சொல்லலாம் cricket ரசிகர்களுக்கு. ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு கப் ஃபைனலில் வந்து நம்ம வந்து தோற்றுருப்போம். ஆஸ்திரேலியா கிட்ட தான் நம்ம வந்து தோற்றுருப்போம். அதுலேயும் வந்து ட்ரேவிஸ் ஹெட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய ஒட்டுமொத்த ஹோப்பு, ஒட்டுமொத்த நம்பிக்கை, ஒட்டுமொத்த சந்தோஷம் இது எல்லாத்தையுமே வந்து அடித்து காலி பண்ணி விட்டார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் பத்தொம்போது. இப்போ இந்த அஞ்சு மேட்ச் கொண்ட சீரீஸ் வந்து நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதற்கு வந்து நம்ம வந்து ஒரு பதிலடி கொடுக்கும் விதமாக, ஒரு பழிவாங்கும் விதமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் ஒரு பிரம்மாண்ட வெற்றியை இந்திய அணி வந்து கொடுக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. ஒருபுறம் rohit sharma மற்றும் சுப்மன் கில் இந்த மாதிரி ரெண்டு முக்கியமான நம்பிக்கை நட்சத்திரங்கள், ரெண்டு முக்கியமான வீரர்கள். அதுவும் வந்து கில்லு வந்து நம்ம இயர்லியராக விக்கெட் விழுந்துருச்சு அப்படின்னா மூணாவது இடத்துல வந்து களமிறங்கி டீமை அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போவார். டெஸ்ட் cricket டை ரொம்ப சூப்பராக வந்து ஆடுவார். அப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் இந்தியா ஜெயிக்கிறது அப்படிங்கிறது இந்தியாவுக்கு வந்து சவால் நிறைந்த ஒன்றா தான் வந்து இருக்கும். அதுலேயும் வந்து virat kohli யோட பேட்டிங்கை பற்றி தான் ஆஸ்திரேலிய முன்னாள் வீரர்கள்லாம் வந்து கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. மைக்கேல் கிளார்க்கு ஆஸ்திரேலிய அணியினுடைய முன்னாள் கேப்டனான இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா virat kohli யை வந்து சீண்டிடாதீங்க, அவர்கிட்ட வந்து ஸ்லட்ஜிங் வந்து பண்ணாதீங்க. ஏன்னா virat kohli அதை தான் வந்து எதிர்பார்ப்பார். அவரை வந்து நீங்கள் வந்து ஸ்லட்ஜிங் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அவர் வந்து ஃபயர் மாதிரி வந்து ஆயிடுவார். அதனால் வந்து இந்திய வீரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்கள வந்து பெரும்பாலும் ஸ்லட்ஜிங் பண்ணாமல் நீங்கள் வந்து தோற்கடிக்க முயற்சி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஆஸ்திரேலிய வீரர்களுக்கு வந்து அட்வைஸ்லாம் வந்து சொல்லியிருக்காரு. எல்லாருமே வந்து கோலியா ஸ்மித்தா அப்படிங்கிற அந்த ஒரு பேட்டில் பார்க்கறதுக்காக தான் ரொம்ப ஆர்வமாக வந்திருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் இந்திய அணியினுடைய முன்னாள் கோச்சான rahul dravid பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணியில் இன்னும் இவரை வந்து யூஸ் பண்ணாமல் இவர் வந்து வெளியில் அனுப்புனது அப்படிங்கிறது ஒரு தப்பான விஷயமா தான் நான் வந்து பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. ரொம்ப காலம் பார்த்தீங்க அப்படின்னா டிராவிட் வந்து கோச்சாக இருந்துட்டு போதும்பா சாமி என்னை ஆளை விடுங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து விலகிட்டார். புதிய கோச்சான கம்பீர் தலைமையில் தான் ஆஸ்திரேலிய அணியை வந்து எதிர்கொள்ள போகிறோம். ஆல்ரெடியே கம்பீர் தலைமையில் முக்கியமான தோல்விகள்லாம் நம்ம வந்து சந்திச்சிருக்கோம். இலங்கைக்கு எதிராக, நியூசிலாந்துக்கு எதிராக, இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு எதிராகவும் அந்த மாதிரி நடந்துடாமல் எல்லாருடைய வாயையும் விமர்சனத்தையும் வந்து அடைக்கிற மாதிரி, அதை வந்து காலி பண்ணுற மாதிரி கம்பீர் வந்து செயல்படுவார் அப்படின்னு தான் எல்லாருமே வந்து எதிர்பார்க்குறாங்க. டீம் அந்த மாதிரி வந்து கொண்டு போவார் அப்படின்னு. அந்த மாதிரி சூழலில் டிராவிட் வந்து என்ன சொல்கிறாருன்னா, டெஸ்ட் cricket டை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ இருக்க டீமில் எல்லாருமே அதிரடியாக ஆடணும்னு பார்க்குற பிளேயர்ஸ் அது வந்து நம்ம மண்ணில் செட் ஆகும். பட் ஆஸ்திரேலியா மண்ணில் அது வந்து செட் ஆகுமா அப்படின்னு வந்து தெரியலை. கடந்த ஒரு ரெண்டு முறை நம்ம வந்து ஆஸ்திரேலியாவுக்கு போனப்போ பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியை நம்ம தான் வந்து ஜெயிச்சிருப்போம். அப்போ நம்ம ஜெயிச்சதற்கு முக்கியமான காரணம் வந்து புஜாரா. புஜாரா கிட்ட இருக்க ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, பவுலர்ஸ் வந்து ரொம்ப வேக வேகமாக வந்து பால் போடுவாங்க. அதிகமான பாலை பிடிச்சி பிடிச்சி பவுலர்ஸை டயர்ட் ஆக்குவார். அப்போ வந்து பவுலர்ஸ் டயர்டான பிறகு அதில் வந்து நம்ம வந்து ரன்கள் வந்து சேர்க்கணும். இதுதான் டெஸ்ட் cricket டோட பியூட்டி. இப்போ இருக்க பிளேயர்ஸ் யாருமே அப்படி பண்ணுறது கிடையாது. ரொம்ப நேரம் தாக்கு பிடிச்சி நிற்கிறதும் கிடையாது, அடி வாங்குறதுக்கும் தயாராக வந்து இல்லை. புஜாரா அது எல்லாத்தையும் பண்ணார். அப்படி இருந்த போதிலுமே கூட புஜாரா இப்போ ஃபார்மில் இருக்கார். அவர் இல்லாமல் நம்ம வந்து ஆஸ்திரேலியா மண்ணில் ஜெயிக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம் தான். ஸோ புஜாராவை வந்து ஸ்குவாட் செலெக்ஷனில் வந்து அவர் வந்து செலக்ட் பண்ணாமல் விட்டது எனக்கு என்னவோ வந்து தப்பாக தான் தெரியுது அப்படிங்கிற மாதிரி டிராவிட் வந்து சொல்லியிருக்காரு. நன்றி.